திமுகவை தாக்குறதுக்கு பயந்துக்கிட்டே என்னென்னமோ சொல்கிறாரு. சம்மந்தம் அவருக்கும் புரியலை, மற்றவங்களுக்கும் புரியலை. ஒரு நாட்டுக்கு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல தைரியம் வேணும். தைரியம் இல்லாதவங்களாம் ஓடி போயிருங்கிறாங்க. நீ அரசியலுக்கு லாயக்கு இல்லை. தைரியம், மன தைரியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நிறைய சீனியர் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. நான் பேரை சொல்லி கூட சொல்ல முடியும். ஒவ்வொரு மாவட்டத்தையும் கைக்குள் வச்சிருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை முன்னரே அனுப்பிடணும். அம்பானிட்டிருந்து வர்ற டொனேஷனுக்கு வரி விதி விலக்கு. 20,000 கோடி வந்தால் அவர் நோ டேக்ஸ். ஆனால் கோயில்கள் சாமி கும்பிட்டு பக்தர்கள் போடுற பணத்துக்கு வந்து டேக்ஸ் ஆகும். கோயில்கள் நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கெல்லாம் டேக்ஸ் ஆகும். இப்படி போய் கொண்டிருக்கிறது. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சிறப்பு செய்திகள் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி பெஞ்சல் புயலுடைய சிறப்பு அப்படி காட்சிகள் தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஏன்னா பெஞ்சல் புயல் சென்னையை தான் முதல்ல மழையில் வந்து நிறைய மழை பெய்தது. ஆனால் சென்னையை தாக்கலை. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, stalin அவங்கெல்லாம் புயல் வந்து உங்களுக்கு போக்கு காட்டுச்சு, சென்னையை நெருங்குச்சு. ஆனால் சென்னையை கடக்கலை. சென்னையை 11 சென்டிமீட்டர் இதை மட்டும் மழையை பெஞ்சது. போன தடவை 2023 சென்னையில் தான் 52 சென்டிமீட்டர் பெஞ்சது. அதனால் stalin உம் மற்றவங்களையும் ஏமாந்தாங்க. சென்னையை தான் தாக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. போன தடவை மாதிரி 52 53 இன்ச்சு சென்டிமீட்டர் பெஞ்சால் மானம் போயிருமேன்னு சொல்லி கூட்டம் பூரா சென்னையில் வந்து கூடிச்சு. பெஞ்சல் புயல் என்ன பண்ணுச்சுன்னா, இங்கே மழையை அதிகமாக்கிட்டு புயல் கடந்தது வேறு இடத்துல கடந்துச்சு. அப்போ வானிலை ஆய்வு மையம் சொன்னிச்சு, பாண்டிச்சேரியில் கடலை கடக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. பாண்டிச்சேரியை கடலில் கடந்தால் என்ன பண்ணணும்? பாண்டிச்சேரியை சுற்றி இருக்கிற 200 கிலோமீட்டர் கவர் ஏரியாவை வந்து நீங்கள் கவர் பண்ணியிருக்கணும். இவங்க எல்லா குரூப்பும் சென்னையில் உக்காந்துருச்சு. அது அங்கே இது பண்ணோன்னா 3 மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று விழுப்புரம், மூணாவது கடலூர், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் கிருஷ்ணகிரி, இங்கே போய் அடித்து கடலை கடந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விட்டது. இந்த கூட்டம் எதிர்பார்க்கலை, அதனால் கோட்டை விட்டாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் அக்டோபர் 15 டு நவம்பர் 15 தான் நமக்கு மழை காலம். ஐப்பசி முடிஞ்சதோடு மழை குறைஞ்சிரும். கார்த்திகையில் மழை கொஞ்சம்தான் பெய்யும். ஆனால் இப்போ பருவகாலம் மாறிடுச்சு. டிசம்பர் 15 வரை கூட மழை பெய்யுது. சில சமயம் மார்கழியில் பனி வரும்பாங்க. ஆனால் மார்கழியிலேயே புயல் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஆட்சியாளர்கள் என்ன பண்ணணும்? பருவநிலை மாற்றங்கள் நிறையா வந்துருச்சு, இனிமேல் டிசம்பரும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அதுக்கேற்ற ஏற்பாடுகளை பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒன்றுன்னா முதல்ல திருவண்ணாமலை தான் மிகவும் அதிகம் பாதிக்கப்பட்டது. விழுப்புரமும் திருவண்ணாமலையும். திருவண்ணாமலையில் அதிகமான மழை பெஞ்சு மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் இறந்து போனாங்க. அந்த காட்சியை பாருங்கள். அடுத்தது திருச்சிற்றம்பலம்னு ஒரு கோயில். அந்த சுவரே மண்ணில் எப்படி இடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்க. அதுக்கடுத்தது பாலம், நம்மளுங்க கட்டின பாலம், ஏவா வேலு கட்டின பாலம், 40% கமிஷனு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல வந்து குறைஞ்சது இதில் வந்து தரம் குறைந்த பாலத்தை கட்டினாங்க. பாலம் தூள் தூளாக போயிடுச்சு. பாலம் தூள் தூளாக போய் மழை வெள்ளம் அடித்து செல்லும் அந்த காட்சியை பாருங்கள்.
ஒன்றும் இல்லை அண்ணா, கொஞ்சம் வருங்கண்ணா.
சீனை அண்ணா தெரு அனுப்பிச்சு விட்றா கான்ட்ராக்டுக்காரங்க.
மக்கள் வந்து இந்த வெள்ளத்தை சமாளிக்க முடியாமல் எப்படி கதறுகிறார்கள் அப்படிங்கிற காட்சியும் பாருங்கள்.
ஆக திருவண்ணாமலை மிகவும் இந்த அளவுக்கு அதிகம் பாதித்தது வந்து வெறும் மழையா இல்லை வேறு காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில் தான் சாத்தனூர் டேம்னு இருக்குது. இந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, முன்னறிவிப்பு இல்லாமல் சாத்தனூர் டேமில் 1,68,1.68 லட்சம் கன அடியை முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டுருக்காங்க. இதை நான் சொல்லலை, எடப்பாடியே வந்து குற்றம் சாட்டிட்டார் எதிர்க்கட்சி தலைவர். 1,68,000 கன அடி தண்ணீரை இந்த இதில் டேம் சாத்தனூர் டேமில் இருந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டாங்க. இந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, 2015 ஜெயலலிதா செம்பரப்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டாங்க, அதனால தான் சென்னை மூழ்கிச்சுன்னு குற்றம் சாட்டினாங்க. ஆனால் செம்பரப்பாக்கம் அவங்க திறந்து விட்டது எப்படின்னா, செம்பரப்பாக்கம் ஏரி வந்து சென்னையின் பெரும்பாலான குடிநீரை சமாளிக்கக்கூடிய ஒரு ஏரி. அதை திறந்து விட்டுறாதீங்க, அதை பின்னாடி குடிநீருக்கு பிரச்சனை வந்துடும்னு கொஞ்சம் திறக்கிறத அவங்க தள்ளி போட்டாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேலாக சுற்றி இருக்கக்கூடிய கண்மாய் ஏரிகளெல்லாம் உடைச்ச தண்ணி அது அதிகமாக வந்ததுக்கப்புறம் திறந்து விட்டாங்க. ஒரே நேரத்தில் திறந்து விடலை, குடிநீரை சேமிக்கணும்னு. ஆனால் நீங்கள் சாத்தனூர் டேமை முன்னறிவிப்பே இல்லை, உடனே திறந்து விட்டீங்க. இவ்வளவு பெரிய திருவண்ணாமலையில் ஏற்பட்ட அழிவுக்கு காரணம் திமுக அரசாங்கத்தின் அலட்சியம். ஏவாவேலு என்ன பண்ணுறாரு, கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், அந்த திருவண்ணாமலை கோயிலை மறைச்சி எல்லாம் பில்டிங்காக கட்டி பண்ணுறது. திருவண்ணாமலை ஈசனின் கோபத்தை காட்டினார். திருவண்ணாமலை இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு அப்பாவி பொதுமக்கள் பாதிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் திருவண்ணாமலை பெஞ்சால் புயல் செய்த கொடூரம் திருவண்ணாமலையில் இதுதான் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது விழுப்புரம். இதுதான் மிகவும் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி. விழுப்புரத்தில் 50% மேலே மழை பெஞ்சது. மிக மிக மோசமான பாதிப்பு. மக்கள் சாப்பாடுக்கே இல்லாமல் கத்துறாங்க. 2 நாள் பட்டினியாக இருந்திருக்காங்க. இப்போ இது இப்போ விழுப்புரத்துடைய வெள்ள நிலைமையை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வெள்ளம் கரை புரண்டு ஓடுனது ஒன்று குழந்தைய பாத்திரத்தில் தூக்கி வச்சுட்டு வராங்க வெள்ளத்தின் கொடுமையால். அந்த மனதை இறங்க வைக்கும் அந்த வீடியோ காட்சியை பாருங்கள்.
விழுப்புரம் பூரா எப்படி வெள்ளக்காடாக இருக்குது. கால்நடைகள் விலங்குகள் எல்லாம் உயிர் தப்பிப்பதற்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, துயரத்தை மேற்கொள்கிறார்கள் என்ற வீடியோவையும், விழுப்புரத்தின் வெள்ளம் எந்த அளவிற்கு கொடுமையாக இருந்திருக்கிறதுங்கிறத பாருங்கள். அடுத்த வீடியோவில் வீடு போச்சு, கால்நடை போச்சு, எல்லாமே போச்சுன்னு சொல்லி நடு ரோட்டில் நின்று கொண்டு ஒரு பெண் அழுகிறாங்க.
ஒரு பொருள் கூட நாங்களாம் எடுக்கவே இல்லையே. எல்லா பொருளும் போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் வேலைப்பட்டோம், நாங்கள் ஒரு பொருளை கூட அடங்கலையே.
கேட்பதற்கே வருத்தமாக இருக்கிறது. அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு பெண்ணு 2 நாளாக சாப்பாடே இல்லை, தண்ணி இல்லை குடிப்பதற்குன்னு கத்தி கத்தி அழுகிறாங்க.
பட்டியா கிடக்குது, எங்க உயிர் தான் போகுது. இவனுக்கு ஒரு புண்ணியம் கூட கிடையாது. ஒரு தண்ணிக்கு புண்ணியம் இருக்குதா சொல்லுங்க? 4 நாள் பட்டியா கிடக்குது, ஒரு தண்ணிக்கு புண்ணியம் இருக்குதா? இன்னைக்கு மயக்க போயிருக்கிற கண்டிஷன் இன்னைக்கு மயக்க போய்.
காரணம், இது வந்து விழுப்புரம் பொன்முடியோட தொகுதி. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஒரு வக்கீலுக்கு 5 கோடி கொடுக்குற பொன்முடி தன்னுடைய தொகுதி மக்கள் அவங்க, தன்னுடைய மாவட்டம், அந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் இதில் கொடுத்து புண்ணியம் தேடிக்கலாம்ல. அவர் வராரு, சேத்தள்ளி இறக்கிறாங்க, அடிக்கிறாங்க மக்கள், எல்லாத்தையும் அடி வாங்கிட்டு போயிட்டே இருந்துட்டார். எந்த வித ரியாக்ஷனும் கொடுக்கல விழுப்புரம் மக்களுக்காக எந்த வித விஷயத்தையும். அங்கே ஏவாவேலு, கொள்ளையடித்த ஏவாவேலு ஒரு பைசா கையிலேருந்து செலவு பண்ணல. இங்கே கொள்ளையடித்த விழுவர் பொன்முடி வக்கீல், சுப்ரீம் கோர்ட் வக்கீல்களுக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுக்கும் பொன்முடி சாப்பாடு இல்லைன்னு கத்துறாங்க. சோத்து பொட்டலத்தை வாங்கி கொடுக்குறது கூட வக்கீல் இல்லையா அவங்களுக்குங்கிறது தான் பொன்முடியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. அதுக்கடுத்தது மிகவும் அதிக பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து கடலூர். அந்த வீடியோ பாருங்கள், கடலூர் நிலைமை. அடுத்தது கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி நிலைமையை பாருங்கள்.
இதுதான் இந்த பெஞ்சால் புயல். 3 மாவட்டங்களை உலுக்கி போட்டிருக்காங்க. 3 to 4 மாவட்டத்தை. இந்த கூட்டம் பூரா சென்னையில் கேம்ப் ஆட்டு உக்காந்துட்டான். அங்கே அடித்த அடியில் பொதுமக்கள் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் செய்தி. யார் யார் போனால் மக்களை சந்திக்க? stalin போனார். மக்கள் பூரா முற்றுகையிட்டு கேட்காத கேள்வி கேட்குறாங்க. அந்த வீடியோவை பாருங்க. ஆனால் இதில் stalin ஐ நான் பாராட்டுறேன். அவ்வளோ திட்டு திட்டினாலும் போய் ஸ்பாட்டில் நிற்கிறாருல்ல, அதை பாராட்டு. திட்டம் வாங்கிட்டு நிற்கிறாரு, அது உண்மையிலே. ஏன்னா மற்றவங்க போகவே மாட்டாங்க அந்த பக்கமே. இப்போ விஜய் என்ன பண்ணுறாருன்னா, விஜய் இங்கே டிபி சத்திரம்னு சென்னையில் ஒரு இடம், அங்கே கொஞ்சம் வெள்ளம் அதிகம் இருந்ததான். பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு கூப்பிட்றாரு பனையூருக்கு. கேவலமான விஷயம். ஒரு தலைவன் மக்களை சந்திக்கக்கூடிய திராணி இல்லாதாலும் நீங்கள் என்ன தலைவன்? மக்களை சந்திக்க வேண்டாமா? வீட்டுக்கு பனையூருக்கு வர சொல்லி அரிசியும் இதையும் கொடுத்து வர்றாரு. ஏன் விழுப்புரம் போகல, இதுக்கு போகலைன்னா, நான் போனால் இட ரசிகர்கள் நெரிசல் அதிகமாகும், போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு உக்காந்துட்டு விஜய் அறிக்கை விட்டுருக்காரு. நான் அப்போவே சொன்னேன் மக்கள் பிரச்சனையை பேசணும்னு. இன்றைக்கி தான் அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கையை படிச்சீங்கன்னா கமலஹாசன் அறிக்கை மாதிரி ஒன்றுமே புரியாது. யாரை தாக்குறாரு, யார் இடையில காவின்னு ஒன்று வருது, bjp யை தாக்குறாருன்னு நினைக்கிறான். திமுகவை தாக்குறதுக்கு பயந்துக்கிட்டே என்னென்னமோ சொல்கிறாரு. சம்மந்தம் அவருக்கும் புரியலை, மக்கத்தவங்களுக்கும் புரியலை. ஒரு நாட்டிற்கு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல தைரியம் வேணும். தைரியம் இல்லாதவங்களாம் ஓடி போயிருங்கிறான். நீ அரசியலுக்கு லாயக்கு இல்லை. தைரியம், மன தைரியம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மனதைரியம் இல்லாதவன் ஒரு நாட்டை எப்படி ஆள முடியும்? அதனால் விஜய்க்கு வந்து மன தைரியமே கிடையாது. வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு ஏதாச்சும் உங்கள் ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? 2015 சென்னையில் எவன் ஒன்றும் தன்னார்வ தொண்டர்கள் ஒரு பனியனை போட்டு வந்து என்னென்னத்தையோ கொடுத்துட்டு போனான். யாருன்னே தெரியாது. தியாகிகள் மாதிரி வந்தான், மெழுகுவர்த்தியை கொடுத்தான், சாப்பாடு கொடுத்தான், பாலை கொடுத்தான். குழந்தைங்க இருக்கிற இடத்துல அவன் அவன் வந்து கொடுத்துட்டு போனான். அது மாதிரி உங்கள் ரசிகர்களை ஒரு பனியன் உங்கள் படத்தை போட்டுட்டு ஒரு குழவு சில கோடிகளை அள்ளி விட்டீங்கன்னா இது மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும்ல. அது செய்யலை விஜய். udhayanidhi நேராக திருவண்ணாமலை போயிட்டார். ஏவாவேலு சொல்லிட்டார், வாழும் பெரியாருனார்ல நீங்கள் வாங்கன்ட்டு அங்கே போய் 2-3 இடத்த காமிச்சிட்டார்.
stalin நேராக விழுப்புரத்துக்கு போயிட்டார். ஆனால் அவங்கள நான் பாராட்டுறேன். இப்போ வெள்ளம் வந்த இடத்துக்கு போகிறாங்கல்ல, விஜய் மாதிரி இடத்துக்கே போகாமல் இல்லை. நான் முதலே சொல்லிட்டேன், stalin எல்லாம் பாராட்டாமல் இல்லை. நல்லது செஞ்சால் stalin இல்லை, யாராக இருந்தாலும் பாராட்டுவோம். கெட்டது செஞ்சால் எல்லாத்தையும் திட்டுவோம். அதுதான் நம்ம இது. போனது பெரிய விஷயம். ஒரு முதலமைச்சர் 73 வயசாச்சு, போகிறாரு, கண்டபடி திட்டுறாங்க, சுற்றி வளைக்கிறாங்க, பேசாமல் நிற்கிறாரு. அது உண்மையிலே பாராட்டுறது. மக்களை சந்திக்கிறாங்கல்ல. அவர் போய் அங்கே அங்கேயோ ஏவாவேலு பேச்சை கேட்டுட்டு போய் நிற்கிறாரு. udhayanidhi திருவண்ணாமலை போகிறது பெரிய விஷயம். மக்கள் தலைவராக இருந்துட்டு யாரும் போகிறது இல்லையே. அதனால் இவங்க போயிருக்காங்க. அடுத்து திமுகவில் இவர் அன்பில் மகேஷ், அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுறாரு, கேக்கு வெட்டி அன்னைக்கு. இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ பாருங்கள். பொதுமக்கள் இங்கே அவதிக்குள்ளாக இருக்காங்க. திருச்சியை சேர்ந்தவர் இவர். விழுப்புரத்துக்கும் திருச்சிக்கும் எவ்வளவு தூரம். அங்கிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்து திருச்சி மக்கள், இது விழுப்புரம் மக்களுக்கு நிவாரண உதவிகளை செய்யலாம்ல. உட்காந்து கைதட்டி கேக் வெட்டி கேக்கு பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கார் நம்முடைய அன்பில் மகேஷ். மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. அதுக்கடுத்தது திருமாவளவன் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கல, ஒரு இடத்துக்கும் போனது மாதிரி தெரியல, எந்த வீடியோவும் வரல. ஆனால் பாராட்டுறாரு திமுக, ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க. எதில் அடிக்கிறது ஜாலியான்னு தெரியல. சிதம்பரம் மக்களுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் மக்களாயா இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு கொண்டு வந்தீங்களே. அந்த கடலூர் இருக்க கடலூருக்கு போகிறாரு அவர். அங்கே இவங்க செஞ்ச இதெல்லாம் வந்து நன்றாக செய்கிறாருன்னு பாராட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்படியும் ஒரு தலைவர், நீங்கள் எல்லாம் ஓட்டு வேற போட்டுக்கிறீங்க சிதம்பரம் மக்கள். இவருக்கு போய் அடுத்து கனிமொழி பார்லிமெண்ட்டில் போய் குதிக்கிறாங்க. 2000 கோடி எங்களுக்கு கொடுத்து ஆகணும், கையில் வச்சுட்டு பேசுங்கிறாங்க. என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி. ஜிஎஸ்டியில் பாதி பாதி வாங்கிக்கிறீங்கல்ல, நீங்கள் தானே செலவு பண்ணணும், எதுக்கு எடுத்தாலும் அங்கே போய் ஏன் பிச்சை கேட்குறீங்க? சரி, பிச்சை கேட்குற அளவுக்கா இருக்கீங்க? நீங்கள் தான் அமித்ஷாட்ட சொன்னால் உங்களுக்கு தொகுதியிலே டம்மி வேட்பாளரை போடுறாரு, அவர்கிட்ட சொல்லி ஒரு 2000 கோடி வாங்க வேண்டியது தானே, எதுக்கு பார்லிமெண்ட்டில் போய் குதிக்கிறீங்க? உங்களுக்கு தான் செல்வாக்கு அதிகமாச்சே. ராஜ்நாத் சிங்கை பிடிச்சிட்டீங்க, அமித்ஷாவும் வேண்டிய ஆள், அவங்கள்ட்ட சொல்லி வாங்க வேண்டியது தானே, அங்கே போய் குதிக்கிறாங்க பார்லிமெண்ட்டில். கொடுத்து தான் ஆகணும் எங்களுக்கு 2000 கோடி. ராக்கெட்டு டெக்னாலஜியில் லட்சக்கணக்கான கோடியை செலவு பண்ணுறீங்க உங்கள் குடும்பம். அதுலேருந்து கொஞ்சம் சில்லறை வீசுனா போதும், 3 மாவட்டத்துக்கும் பிரச்சனையை சமாளிச்சிடலாம். நீங்கள் சிங்கப்பூரில் பெரிய பெரிய கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, கையிலேருந்து கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே, அப்போ செஞ்ச பாவத்தெல்லாம் தொலைக்கலாம்ல. ஆனால் இங்கே போய் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க 2000 கோடி எனக்கு கொடு. நம்மகிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசு எங்களை வஞ்சித்து விட்டது. மத்திய அரசு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறானா? அப்பா மகாத்திரனே, இவன் கையில் 2000 கோடி கொடுத்தாரு, 200 கோடி ஜெயிச்சு கொடுத்துட்டு இப்போ கேஎன்ஏ எடுத்தபடி 1800 கோடியை சுருட்டிடுவாங்க. இந்த திருடர்களை தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
பாஜக. அதனால் இருந்தாலும் இவன் திருடன், காசை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கொடுக்குறதில்ல. ஸோ இவர்கள் கொஞ்ச நாளைக்கு மத்திய அரசாங்கம் எதுவும் கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் வீடு இழந்தவங்க, இது இழந்தவங்க, இப்போ விழுப்புரத்தில் சொல்கிறாங்க வீடே போச்சு, வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே போச்சு, நடுத்தெருவில் இருக்கிறார்கள். அதனால் மாநிலங்க 8.75 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு, இல்லை இன்னொரு 10,000 கோடி கடனை வாங்கி, இல்லை ஒரு 2,000 கோடி கடனை வாங்கி கொடுங்க. ஆள தெரியாதவர்களுக்கு இதுதானே. அதுக்கு அடுத்தது மழையை பற்றி stalin உக்கும் அவர் அரசாங்கத்துக்கும் ஒன்றுமே புரியலை. போய் நிற்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, பாராட்டுறேன், போகிறதுக்கு பாராட்டுறேன், ஆனால் ஒன்றும் தெரியலையே உங்களுக்கு இந்த மழையை எப்படி இது பண்ணணும்னு சொல்லி. அக்டோபர் மாதம் ஆரம்பத்திலிருந்தே தயாராக இருக்க வேண்டும் ஒரு நல்ல அரசாங்கம். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பிறந்துட்டா அலர்ட் ஆயிடணும். புயல் வரும் காலம். அலர்ட்டானா என்னென்னா தமிழ்நாடு அரசியலில் உங்களுக்கு புரியாது. நிறைய சீனியர் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, நான் பேரை சொல்லி கூட சொல்ல முடியும். ஒவ்வொரு மாவட்டத்தையும் கைக்குள் வச்சிருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை முன்னாலே அனுப்பிடணும். கலெக்டர்களுக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. கலெக்டர் தான் இந்த ஆட்சியில் போஸ்டர் ஒட்டி udhayanidhi க்கு வாழ்த்து சொல்கிறாங்களே, அருணாங்கிற ஐஏஎஸ். அவங்கள போய் நீ ஒரு மாவட்டத்துக்கு போட்டிங்கன்னா என்ன தெரியும்? ஏபிசிடியே தெரியாது. வெள்ளத்தை எப்படி சமாளிக்கணுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் 2 பேர் அங்கே இருக்கணும். அத்தனை இதுவும் ரெடியாக இருக்கணும். Rescue team, rain rescue team ரெடியாக இருக்கணும். டிசாஸ்டர் குரூப் இருக்குது, பேரழிவு வரும்போது இருக்கிறது. அவங்கெல்லாம் ஒவ்வொரு இதுவும் ரெடியாக இருக்கணும். அவங்க ரப்பர் போட்டு வச்சுருப்பாங்க, இந்த கட்டர் உட்கட்டர்னு வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி பல ஆயுதங்களை ரெடியாக வச்சுருப்பாங்க. அவங்களெல்லாம் ரெடியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெடியாக வச்சுருக்கணும். வானிலை ஆராய்ஞ்சிக்கிட்டு எந்த மாவட்டத்துக்கு போகுதோ அந்த மாவட்டத்தில் மொபிலைஸ், அந்த மாவட்டத்தில் ஆட்களை கொண்டு போகணும். தூய்மை பணியாளர்கள்லாம் மழை பெய்யாத மாவட்டங்களிலிருந்து மழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்களுக்கு வானிலை அறிக்கை வச்சு கொண்டு வந்துடணும். இப்போ தென் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வார்னிங் வந்து புதுச்சேரியில் கடக்க போகுது. ராமநாதபுரம், மதுரை அந்த பக்கம் இருக்கிற தூய்மை பணியாளர்கள்லாம் மொத்தமாக இங்கே கொண்டாந்து மொபிலைஸ் பண்ணி வச்சுக்கணும். இதை இது பண்ணணும், வானிலை அறிக்கையை வச்சு பண்ணணும். இதெல்லாம் பண்ணி இது ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட கொடுத்து சாப்பாடுலேருந்து முன்னாடியெல்லாம் வெள்ளம் வரும்போது ஹெலிகாப்டர்லேருந்து உணவு பொட்டலம் போட்டாங்க. விழுப்புரத்தில் இருக்கிறவங்க 2 நாளாச்சு சாப்பிட்டுங்கிறாங்க, தண்ணி குடிக்க இல்லைங்கிறாங்க. அப்போ ஹெலிகாப்டர் மூலம் உணவு பொட்டலங்கள் போட்டு இதெல்லாம் மறந்துட்டீங்களே. அதன் மூலம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கலாமா? தன்னார்வ தொண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. சாப்பாடை ஒரு இடத்துல இது பண்ணி கொடுத்து நீங்கள் இப்போ இது வந்துருச்சுன்ன உடனே புதுச்சேரியில் வந்து கரையை கடக்க போதே ஒழிய பக்கத்து மாவட்டங்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் அங்கே உணவு சாப்பாடு இதெல்லாம் முன்னாடி அரேஞ்ச் பண்ணி வெளில வைக்கணும். ஒன்றுமே அது இல்லையா stalin உக்கு. போகிறாரு, இது பண்ணுறாரு. இதை நீங்கள் கொஞ்சம் மூளையை உபயோகிச்சிருந்தீங்கன்னா மக்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துருக்கலாமே.
இந்த டேமெல்லாம் நீங்கள் இப்போ வந்துக்கிட்டு சாத்தனூர் டேமெல்லாம் அவசரமாக திறந்ததுனால ஆனால் இவ்வளோ பெரிய அழிவு. அதனால் இத்தனை சேதங்களையும் தவிர்த்திருக்கலாம். இனிமேல் புயல் என்பது தவிர்க்க முடியாததாகிவிடும். அதுவும் நல்லாட்சி கொடுக்காம நீங்கள் ஊழல் பண்ணி நாட்டு மக்களை கொள்ளையடித்தீங்கன்னா இயற்கை சீற்றம் உங்களை தாக்கும். அந்த இயற்கை சீற்றம் தாக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளிலே விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை நீங்கள் செய்திருந்தால் இத்தனை இழப்புகளையும் நாம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது அரசியல் செய்திகள். தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்வரன் கோயில் நிலம், கிட்டத்தட்ட 6.5 ஏக்கர் நிலம். இந்த எடுபுடி சேகர் பாபு என்னமோ கோயிலுக்கு பெரிய தொண்டு செய்கிற மாதிரி துர்கா stalin பின்னாடியே கோயில்களுக்கெல்லாம் போய் நெத்தியில் பட்டை அடிச்சுக்கிட்டு பெரிய பக்திமான் மாதிரி வேஷம் போடுறாரு. என்ன வேலை பண்ணியிருக்காரு பாருங்கள். தூத்துக்குடியில் 6.5 ஏக்கர் நிலம், கோயிலோட நிலம். அங்கே இருக்கிற திமுக அமைச்சர் கீதா ஜீவன் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க, கட்சிக்காரனுக்கு அந்த நிலத்தை கொடுன்னு. உங்கள் அப்பா வீட்டு நிலம் மாதிரி சொந்தமாக சம்பாதிச்சு உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் பாட்டனாரோ சொந்தமாக சம்பாதிச்ச நிலமாக இருந்தால் யாருக்கு வேணாலும் நீங்கள் தத்து கொடுக்கலாம். கோயில் நிலம் வெக்கமாக இல்லை இந்த கீதா ஜீவனுக்கு, இந்த சேகர் பாபுக்கு. சேகர் பாபுலாம் உங்களை தூக்கி மந்திரியாக போட்டிருக்கு கோயில் இதுக்கு. கோயில் ஒரு சொத்தை காக்க வேணாமா? உன் ஆளுங்கட்சிக்காரனுக்கு கீதா ஜீவன் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு அவனுக்கு 6.5 ஏக்கரை அடிமாட்டு விலைக்கு குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த ஊழல் வெளியிலேயே தெரியாது. சேகர் பாபு ஏதோ கோயிலுக்கு நல்லது செய்கிற மாதிரி பண்ணிவிட்டு கோயில் நிலங்களை பூரா கட்சிக்காரன் பெரிய தொழிலதிபர்களுக்கு விலைக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கை துரோகம். லயோலா கல்லூரின்னு ஒரு கல்லூரி இருக்குது சென்னையில், அது கோயில் ஈஸ்வரன் இதுன்னு சொல்கிறாங்க. அத்தனை ரெக்கார்டையும் காலி பண்ணிட்டான் dmk. சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ரெக்கார்டே கிடையாது. அது யாருடைய சொத்து? லயோலா கல்லூரி சொத்தாக இருந்தால் இப்போ எது வேணுமே, டாக்குமெண்ட் இருக்கணும்ல, பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கணும்ல, தாய் பத்திரம் எதுவுமே இல்லை. ஆயிரக்கணக்கான கோடி ஒரு வாடகையை கொடுத்தா அந்த கோயிலுக்கு வந்து இது பண்ணலாம், இல்லாமே பண்ணிட்டான் திமுககாரன். இப்போ சேகர் பாபு வந்து அதை விட டபுள் மடங்கு. சென்னையில் இருக்கிற பிரபலமான இடத்தெல்லாம் அடித்து காலி பண்ணுறான் அந்த ஆள். உடனே எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, பாரியா கோயில் நிலத்தை காலி பண்ணி அடிமாட்டு விலைக்கு கட்சிக்காரனுக்கு கொடுக்குறான். மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு கொடுத்துட்டு நூற்றுக்கணக்கான கோடியை வாங்கிக்கிட்டு மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த சேகர் பாபு. அதனால் இப்போ ஈஸ்வரன் கோயில் தூத்துக்குடியில் ஆளுங்கட்சிக்காரனுக்கு கொடுத்துட்டான். இனி அவன் பில்டிங்கை கட்டிடுவான், அவ்வளோதான். கோயில் சொத்தை வந்து இவங்க கையில் போயிடும். இது ஒரு இது. இப்போ பொன்மாணிக்கவேல் சொல்கிறார். இது மட்டுமா, மாநில மத்திய அரசாங்கங்கள் எத்தனை இது பண்ணுறான்னு பாருங்கள். வரி போடுறான் கோயிலுக்கு, கோயில் வருமானத்துக்கு வரி போடுறான், GST. என்னத்தை சொல்கிறது உங்களெல்லாம்.
உங்கள் அரசியல்வாதிக்கு மட்டும் வருமான வரி விலக்கான், அவர்களுக்கு வரக்கூடிய டொனேஷனுக்கு வருமான வரி கிடையாதான். ஆனால் கோயிலுக்கு வந்து வருஷத்துக்கு மாதத்துக்கே 60 கோடிக்கு மேலே வரி போடுறாங்க, ஜிஎஸ்டின்னு போட்டு. இல்லை, எவ்வளோ கேவலமான விஷயம். அடுத்து பொன்மாணிக்க இன்னொரு கருத்தை சொல்கிறார். என்னென்னா, கோயில்கள் கருவறை இருக்க முக்கியமான அதை சுற்றி இருக்குமா அங்கே கிரகங்கள், இது சிலைகள் கருவறையில் உள்ள அதெல்லாம் எடுத்து பார்த்தா அதெல்லாம் பழங்காலத்து சிலைகள்லாம் தூக்கி விற்றுட்டு இவங்க திமுககாரங்க டூப்ளிகேட் சிலை வச்சுருக்காங்கிற பொன்மாணிக்கவேல் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான்.
இந்த கோயிலை பார்வையெடுத்து ரொம்ப பழமையான கோயில், புராதன கோயில். அந்த புராதனத்தினுடைய கேரக்டர் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. அழிக்கப்பட்டு புதுசாக ட்ராப் கலர்ஸ்லாம் போட்டு நல்ல கம்ப்ளீட்டாக barbaric vandalism has done its ஒஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக பண்ணிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய நிறையா அந்த கோஷ்ட தெய்வங்கள்லாம் நிறையா இருக்கும் அந்த கருவறையை சுற்றி, அதெல்லாம் புதுசு இருக்குது. அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஆன்டிக் ஐடல் எல்லாமே களவாடப்பட்டு வெளியே போயிடுச்சு. அது யாருக்கும் தெரியலை என்ன.
அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் குற்றம் சொல்கிறார். அவர் எல்லாத்தையும் தூக்கி வெளிநாடு இதுக்கு கொடுத்துட்டு டூப்ளிகேட்டை உள்ளே வச்சுருக்கான். இது ஒரு வகையான குற்றம், இது ஒரு வகையானது. இதே மாதிரி உங்களுக்கு சென்னையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வடபழனி கோயில் 4-5 ஏக்கர் நிலம் சாலி கிராமத்தில் ஒரு யாரோ ஒருத்தர் முருகர் கோயிலுக்கு எழுதி வச்சுருக்காரு, வடபழனி முருகர் கோயில், பட்டா பார்த்தனா வடபழனி முருகர் கோயில் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி அது வந்து ஒரு கல்லூரிக்கு போயிடுச்சு, தனியார் கல்லூரிக்கு. எப்படிடான்னு எடுத்து பார்த்தா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரே துணை போகிறான். அதில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரே துணை போய் இவன் எல்லாம் இது பண்ணி அந்த கல்லூரிக்கு ஆதரவாக இவனே அஃபிடவிட்டை போட்டு கிட்டத்தட்ட 200 கோடி பெறும் அது. இவன் அதில் கமிஷன் வாங்கிட்டு அந்த நிலத்தையும் காலி பண்ணிட்டான். இப்போ மாதிரி கண்ணுக்கு தெரியாத அந்த சேகர்பாபு வந்து இந்த நவீன கொள்ளையை வந்து ஒவ்வொரு கோயிலையும் வச்சுக்கிட்டு கட்சிக்காரனுக்கு கொடுக்குறது. கோயில்னா அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி கோயில் சொத்துக்களை இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருப்பதாக இப்போது குற்றச்சாட்டு வந்திருக்கு. கீதா ஜீவன் மேலே, சேகர்பாபு மேலேயும் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பொன்மாணிக்கவேலு போடுறாரு குற்றச்சாட்டு. பழைய சிலைகளை தூக்கிட்டு டூப்ளிகேட் சிலையை வச்சுருக்கான், யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நான் இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. வரி போட்டு ஜிஎஸ்டி போட்டு சாமிக்கே போட்டான். இவங்களுக்கு மட்டும் வருமான வரி கிடையாதான். ஒரு பெரிய வெட்டி முறிக்கிறாங்க அரசியல்வாதி. நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு நாட்டை ஆள தெரியாமல் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவன்லாம் இவனுக்கு வந்து வரி விளக்கான். ஆனால் கோயில்களில் வர வருமானத்துக்கு ஜிஎஸ்டின்னு போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லி பொன்மாணிக்கவேலு தெரிவித்திருக்கிறார். வேதனையான விஷயம். அதனால் கோயிலுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு என்றைக்கு ஒரு நல்ல மனுஷன் வராங்க, மந்திரியாக வராங்களோ அன்றைக்கி தான் நாடு உருப்படும். எம்ஜிஆர் வந்து ஆட்சி அமைக்கும் போது 1977 ஹெச்ஆர்என்சி ஆர்ட்டை கொடுக்கணும்னு ரொம்ப யோசித்தார். அப்போ தான் சாண்டோச்சனை பார்த்து அவரை கூப்பிட்டார். அவர் தலையில் நெத்தி பூரா விபூதி, கையில் விபூதி, உடம்பு பூரா விபூதி வச்சுருந்தவர். அவரை கூப்பிட்டு சொன்னார், உங்களை தான் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டராக போட போகிறேன், கோயில்கள் நிலத்தை காப்பாற்றுங்க, நீங்கள் ஒரு முருக பக்தர்னார். அவர் என்னால் முடியாது, எனக்கு என்ன நம்பி சினிமாவில் இருக்காங்கன்ட்டு போயிட்டார். அது மாதிரி வர்ற முதலமைச்சர்கள் ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு நல்ல தெய்வ பக்தி இருக்கிறவனை, இந்த ஜெயிலுக்கு போனவன், இந்த லாக்கப்லேருந்து உதவ வாங்கினவன், இவங்களெல்லாம் போடாமல் ஒரு நல்ல தெய்வ பக்தி உள்ளவனை போட்டால் கோயில்களின் இது வந்து காப்பாற்றப்படும். இந்த மாதிரி சமூக விரோதிகளெல்லாம் கொண்டு போய் நீங்கள் வந்து ஹெச்ஆர்என்சியில் போட்டிங்கன்னா மனசாட்சி இல்லாமல் கோயில்களின் நிலம் விற்கப்படும். மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து இரக்கமற்ற முறையில் டேக்ஸ் அடிக்கிறான். கோயிலிருந்து வர்ற பணத்தை அரசாங்கங்களே கொள்ளையடிக்கிறான், வெக்கம் இல்லாமல். வேறு பொழப்பு பிழைக்கலாம். இதுக்கு பாஜக வந்துக்கிட்டு ஒரு ஆன்மீக அரசுன்னு தானே சொல்கிறீங்க, கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் வரி போடலாமா? உங்களுக்கு மட்டும் வர்ற டொனேஷனுக்கு, அதானிட்டிருந்து வர்ற டொனேஷனுக்கு, உங்களுக்கு இவன்ட்டிருந்து அம்பானிட்டிருந்து வர்ற டொனேஷனுக்கு வரி விதி விலக்கு. 20,000 கோடி வந்தால் நோ டேக்ஸ். ஆனால் கோயில்கள் சாமி கும்பிட்டு பக்தர்கள் போடுற பணத்துக்கு வந்து டேக்ஸ் ஆகும். கோயில்கள் நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கெல்லாம் டேக்ஸ் ஆகும். இப்படி போய் கொண்டிருக்கிறது நாடு அப்படிங்கிற வேதனையான செய்தியையும் இன்றைய செய்தியாக பதிவு செய்யவிட விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.